எனது தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். P L PRATHEEF சேனலுக்கு முதல் முதல் வார உறவுகளாக இருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விட்டு பாருங்கள். அப்படின்னா தான் போடக்கூடிய காணொலி ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். இந்த காணொளி என்னென்று சொன்னால், எனது கிழக்கு மாகாணத்து மக்கள் என்றைக்குமே வந்து தமிழ் தேசியம் பக்கம் நிற்கிறார்கள் என்றதை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து மூணு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்தார்கள். நாடு முழுதும் ஜனாதிபதியின் பக்கம் இருந்த போதும் கிழக்கு மாகாணம் தான் கிழக்கு மாகாண தமிழர்களின் பக்கம் இருந்தது. நீங்கள் அனைவரும் அறிந்தது உண்மை. அதேபோல் வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலையும் கிழக்கு மாகாண மக்கள் நீங்கள் எத்தனை பேர் தான் எங்களை கிராமத்தை அபிவிருத்தி பண்ணுவோம் எது பண்ணுவோம் என்று வந்தாலும் உங்களோட வாக்குறுதிகள் எதையும் ஏற்றுக்கொள்ளாத பாடி தமிழ் தேசியம் தமிழர்களின் பக்கம் இருக்க வேணும், எங்களோட வீட்டு சின்னம் என்றைக்கும் எங்களுக்கு நிலையாக நிற்க வேணும், தமிழரசு கட்சி தான் எங்களின் கட்சி, பாரம்பரிய கட்சி என்றதை மீண்டும் ஒரு முறை இந்த சுயேட்சைகளுக்கும் அதேபோல் வந்து இறக்குமதி செய்யப்பட்ட கட்சிகளுக்கும் தமிழ் தேசியம் இல்லாமல் சிதறடிக்கணும் என்று நினைத்தவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை அந்த மக்கள் நிரூபித்து காட்டுகிறார்கள். நாங்கள் இந்த இந்த தேசத்தில், அதாவது கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு காலமும் எங்களோட வாக்கு வந்து தமிழரசு கட்சியை விட்டு போகாதென்ற ஒரு நிலையை உருவாக்கின எனது பாசமித்த அத்தனை உறவுகளுக்கும் எனது சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதேபோல் வந்து வெற்றி பெற்ற எனது அன்பு அண்ணாக்கள், அக்காக்கள், தம்பியாக்கள், தங்கையாக்கள், எனது அத்தனை சகோதரர்களும் உங்களோட இந்த உள்ளாட்சி சபை ஊடாக நீங்கள் எதை எதை எங்கள் மக்களுக்கு செய்யணுமோ அதை நீங்கள் மேம்பட செய்ய வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். காரணம் என்னென்றால், இந்த தமிழரசு கட்சி வெல்லணும், தமிழ் தேசியம் வெல்லணும் என்று உலகத்தில் நாங்களும் ஒருவராக இருக்கிற ஒரு காரணத்தால் எங்களையும் வென்றவர்கள் என்ன செஞ்சார்கள் என்ற கேள்வி கேட்க விடாமல் நீங்கள் உங்களோட பயணத்தை தொடரணும் என்றதையும் அன்பாக கேட்டுக்கொண்டு, என்றைக்குமே என் கிழக்கு மக்கள் யார் என்னத்தை கதைச்சாலும் எதை பேசினாலும் நாங்கள் என்றைக்கும் தமிழர்கள் தமிழர்களாக இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய மக்களாக ஒவ்வொரு தேர்தலிலையும் அதை வெற்றிகரமாக இந்த உலகுக்கும் உலகில் வாழும் அத்தனை மொழி பேசக்கூடியவர்களுக்கு நிரூபித்து கொண்டிருக்கிறதை நினச்சி பெருமை அடைகிறேன். நானும் அந்த மண்ணில் பிறந்த ஒருவனாக நிறைய எதிர்ப்புகளையும் சம்பாரித்து கொண்டிருந்தாலும் அரசியல் ரீதியாக எங்களோட வீட்டு சின்னம்ன்றது வந்து என்றைக்கும் தமிழர்கள்ற சின்னம், அதை தமிழர்களே வச்சு கொள்ளணும் என்று நினச்சி வாக்களித்த எனது அன்பு சொந்தங்களுக்கும் அந்த வாக்குகளால் வெற்றி பெறணும் என்று அயராக உழைச்சி பாடுபட்ட எனது அன்பான அந்த இடத்துல நின்று பிரச்சாரம் செஞ்ச அன்பு சகோதரங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு, உங்கள் ஒரு உழைப்பும் வீணாகவில்லை. நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். வெற்றி பெற்றதை நினைச்சு பெருமை அடைகிறோம். என்றைக்குமே எங்களோட மண் பாசமும் மக்கள் மீது இருக்கிற அக்கறையும் வந்து விடாமுயற்சியும் எப்பயுமே வந்து தமிழர்கள் கையில் இருக்கணுமன்றதை நிரூபித்த எனது பாசமித்த வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். P L Pratheep அண்ணன் யூடியூப் சேனலை மறக்காமல் எல்லா உறவுகளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இருக்கும் எனது பாசமித்த உறவுகளும் நீங்களும் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து பதிவேற்றுங்க. நன்றி உறவுகளே, பாய். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வெற்றி பெற்ற என் சொந்தங்களுக்கு நன்றி. என் கிழக்கு மாகாண மக்களுக்கும் அன்பான கோடி கோடி நன்றி. நாங்கள் என்றைக்கும் தமிழர்கள், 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 தமிழ் தேசியம் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் என்றதை நிரூபித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வாய்ப்புகளை வந்து என்றைக்குமே நாங்கள் விடக்கூடாது. நாங்கள் என்றைக்கும் விட்டவர்களும் இல்லை, சகித்தவர்களும் இல்லை. எவ்வளவு சோரமான வார்த்தைகள் எவ்வளவு எங்களுக்கு பயன்படுத்தினாலும் நாங்கள் தமிழ் தேசியம் பக்கமே நிற்போம். எங்களோட சின்னம் வீட்டு சின்னமன்றத்தை உறுதிப்படுத்தி கொண்டு நிற்போம் என்று நின்று கொண்டிருக்கிற எனது இளம் சமுதாயமே உங்கள் கையில் இருக்க அடுத்த கட்டம். நாங்கள் கடந்த பாராளுமன்ற உறுப்பினரில் மூணு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்தோம். அதுபோல் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிறைய வாக்குகள் அளித்து நிறைய உறுப்பினர்களை உள்ள உள்ளூராட்சி சபை இன்றைக்கு அமைக்கக்கூடிய அளவு, பிரதேச சபை அமைக்கக்கூடிய அளவு கொடுத்திருக்கிறோம். அதேபோல் வரும் மாகாண சபை தேர்தல் வந்தால் இலகுவான முறையில் எங்களோட கிழக்கு மாகாணத்தில் ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுப்போம் என்ற உறுதியோடையும் நாங்கள் பயணிப்போம். என்றென்றும் அன்புடன் P L Pratheep நான் விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, பாய்.